அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடி எக்ஸாம் வேக்கன்சி குளறுபடி குறித்து சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ்ஜிடி எக்ஸாம், அதாவது இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வை பொறுத்தவரை பணி நியமனங்கள் நியமிக்கப்பட்டிருக்கு. பணி, அதாவது தேர்வு முடிந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள் சிவி எல்லாம் முடிச்சுட்டு அப்பாயின்மெண்ட்ஸு கொடுத்துட்டாங்க. இந்த நிலையில் பள்ளி கல்வித்துறை தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வேக்கன்சி, இந்தந்த ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனித்தனியாக வேக்கன்சி சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலும் எவ்வளவு நபர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருந்தது. இதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா 16 மாவட்டங்களுக்கு பணி நியமனங்களே இல்லை, பண்ணலை. அந்த 16 டிஸ்ட்ரிக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா வேக்கன்சி இருக்குது. இந்த 16 டிஸ்ட்ரிக்டில் எந்த வித காலி பணியிடங்களும் கிடையாது. இந்த 16 டிஸ்ட்ரிக்ட்லையும் ஆசிரியர்கள் இருக்காங்கன்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்பட்டது. மற்ற மாவட்டங்கள் மட்டும்தான் போஸ்டிங் போடப்பட்டது. வேக்கண்ட் இந்த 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 டிஸ்ட்ரிக்டில் எஸ்ஜிடி வேக்கண்ட்டே இல்லை அப்படின்ற மாதிரி காண்பிக்கப்பட்டிருந்தது. ஆனால் ரியாலிட்டி என்ன அப்படின்னும்போது இந்த மாவட்டங்கள்லேயும் காலி பணியிடங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட 5000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது அந்த விடப்பட்டிருக்கக்கூடிய இந்த 16 மாவட்டங்கள்லையும் என்பது தகவல். தற்போது இடைநிலை ஆசிரியர் கூட்டமைப்பினுடைய தலைவரும் இது சம்பந்தப்பட்ட அறிவிப்பை சொல்லியிருக்காரு. ஸோ எக்கச்சக்கமாக இந்த காலி பணியிடங்களெல்லாம் இருக்குது. இந்த 16 மாவட்டத்திலும் காலி பணியிடங்கள் இருக்குது. ஆனால் அந்த 16 மாவட்டங்கள்லையும் ஒரு போஸ்டிங் கூட போடாதது ஏன்? இப்போ எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் போடுற மாதிரி இந்த டிஸ்ட்ரிக்ட்லையும் சில போஸ்டிங்ஸாவது போட்டிருக்கலாம். ஆனால் மற்ற டிஸ்ட்ரிக்டில் போட்டுட்டு இந்த டிஸ்ட்ரிக்டில் பணியிடங்கள் முழுவதும் நிரப்பப்பட்டிருப்பது போல் இந்த இது வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கே அப்படின்னு சொல்லி மிகவும் வருத்தம் தெரிவிச்சிருந்தார். ஸோ இதுதான் இப்போ தற்போது இருக்கக்கூடிய மிகப்பெரிய குளறுபடியான விஷயங்களாக இருக்குது. இந்த இடைநிலை ஆசிரியர் பணி நியமனத்தை பொறுத்தவரை காலி பணியிடங்கள் இருந்தும் நிரப்பாதது ஏன், வேக்கன்சி ஏன் உயர்த்தவில்லை அப்படின்ற மிகப்பெரிய கேள்வி தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தப்பட்ட அறிக்கையும் விடப்பட்டிருக்கு. ஸோ அதே மாதிரி தேர்வர்களும் தொடர்ந்து வேக்கன்சியை உயர்த்துங்க, இந்த இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை மேலும் உயர்த்துங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். ஸோ இந்த வேக்கன்சி உயர்வு குறித்தும் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் குறித்தும் உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது மறக்காம comment இல் சொல்லுங்கள். நன்றி.